ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இன்று சித்திரை மாதத்தினுடைய வளர்ப்பிறை தசமி திதி காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை இருக்கின்றது. எல்லோரும் குறித்து கொள்ளுங்கள், உடனடியாக செய்யுங்கள். ஏனென்றால் நமக்கு என்ன பண்ணியும் அதிர்ஷ்டம் வரல, லட்சுமி கடாட்சம் வரல, சௌரியம் வரல, குபேர லட்சுமி கடாட்சம் வரல. என்ன கோயிலுக்கு போனோம், எவ்வளவோ தர்மம் பண்ணியாச்சு, எங்கள் அம்மா பண்ணாங்க, அப்பா பண்ணாங்க. ஆனால் எண்ணெய் தேய்த்து குளிக்கின்ற வழக்கமானது பழக்கமானது தானே குறைத்து கொண்டு நிறுத்தியே விட்டார்கள். இது என்ன சொல்கின்றார்கள்? எங்கள் குழந்தைக்கு எண்ணெய் தேய்த்தால் அலர்ஜி. எந்த இடத்தில் யார் சொன்னார் எண்ணெய் தேய்த்து அலர்ஜி வந்து விட்டது, எண்ணெய் இல்லாமல் சௌக்கியமாக இருக்கின்றார்கள் யார் சொன்னார்கள்? ஏனால் அந்த காலத்திலே பெரியவர்கள் சொன்னார்கள், பாட்டி வைத்தியம் வைத்தியருக்கு கொடுப்பதை தவிர்த்து வாணிபனுக்கு கொடு, வாணிபன்னா எண்ணெய் விற்பவருக்கு கொடு. அப்படி எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால அந்தந்த வாரத்திலே மன அழுக்கு, உடல் கர்ம வினைகள், செய்த பாப வினைகள், இப்படி பல கோடி கர்ம வினைகள் தீரும் நாள்தான் சனி நீராடு என்று ஒரு வசனமும் சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது அதை செய்வதும் கிடையாது, ஆண்களும் சரி குழந்தைகளும் சரி பெண்களும் சரி செய்ய விடுவதும் கிடையாது. எண்ணெய் விற்கின்ற விலையில இது தேவையா? மருத்துவமனைக்கு போகிறோம், சொத்தையே விற்று வைத்தியம் பார்த்து முடிவிலே வைத்தியர் கடவுளை வேண்டிக்கோங்கோன்னு தான் சொல்லுவார். அவர் செய்வது கரெக்ட், அவர் சொல்வதுதான் கரெக்ட். கடவுளை வேண்டிக் கொள்வதற்கு பல லட்சங்கள் இழப்பு செய்ததுக்கு பிறகு ஒரு பாடம் கற்றுக்கிட்டு வரோம். எந்த கடவுளைன்னு தேடி பிடிக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இன்று தசமி திதி ஆண்கள் ஒரு துளியாவது எண்ணெயிலே, அது நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சரி, ஒரு துளி நெய்யை விட்டு தேய்த்து குளித்தால் நீங்கள் வாழ்க்கையிலே தரித்திரம் கஷ்டம் என்பதே இருக்காது. இப்பொழுது நமது இந்த வாழ்கின்ற காலத்திலே நமக்கு நமக்கு வாத்தியார் சொன்னதை விட எல்லோரும் அறிந்த பெரும் ஞான சங்கீர்த்தன வித்வானான சர்க்குரு ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் அதை எடுத்து எடுத்து சொல்வார் ராதா கல்யாணத்தும் போது. இப்பயாவது செய்யுங்க, எங்க வாத்தியாரை தெரியவில்லை, இது யாரோ சொன்னா, ஆனால் ஹரிதாஸ்கிரி சுவாமிகளை தெரியாதவர்கள் யாருமே கிடையாது. இது கண்டிப்பாக எதிர்வரும் காலத்திலே எந்த நிமிஷத்தில் என்ன நடக்கிறது என்று சொல்ல முடியாது. நல்ல வாலிபமான வயதில் இருக்கின்ற குழந்தைகள் நின்று கொண்டே இருக்கும்போது மயக்கம் வந்துவிடும். இது ஒவ்வொரு வீட்டிலும் தெருவிலும் ஊரிலும் வரும். இதற்கு தீர்வு என்பது கிடையாது.
ஆனால் எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால் உடம்பில் உள்ள அத்தனை உறுப்புகளும் ஆக்கமும் ஊக்கமும் பெறும். எதிர்ப்பு சக்திகள், ஜீரண கோளாறுகள், மறதி, டென்ஷன், தூக்கம் இல்லாமை, கண் எரிச்சல், இப்படி பல கோடி வியாதிகள் தீர்வதுடன் பல கோடி கர்மாக்களும் நமது மேலே காற்றில் மூலமாக, காற்றினால நிறைய தூசிகள் இருந்து தும்புகள் இருந்து எத்தனையோ வியாதிகள் பரவுகின்றது. அதை கழிப்பதற்கு எளிமையான வழிமுறை எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்வது, குளிப்பது. இப்படி எண்ணெய் நீராடல் யார் இப்போதெல்லாம் பல ரூபாய் பல ஆயிரம் செலவு செய்து உடல் மசாஜ் செய்கின்றார்கள், அதை விரும்புகின்றார்கள். அதை விட எளிமையாக உங்களது இல்லத்திலே முடிந்தவரை தெரிந்தவரை உங்களுடைய, ஆனால் மனைவி கணவனுக்கு தலையில் எண்ணெய் தேய்த்து விடக்கூடாது. பா ஜாக்கிரதையாக இருங்க. மனைவி கணவன் தலையிலே எண்ணெய் தேய்க்கக்கூடாது, பார்த்து கொள்ள வேண்டும். எண்ணெய் தேய்ச்சி தான் குளிக்க சொல்லிட்டீங்களே, இவ்வளவு கண்டிஷன். ஆமாம், அது அது வேண்டாம், அதை பற்றி நான் எடுத்தால் மனசு வேதனைப்படும். ஆகையினால குழந்தைகளுக்கு தேய்த்து விடுங்கள். இன்று ஆண்கள், ஆண் குழந்தைகள், ஆண்கள் பெரியவர்கள் படுத்த படுக்கையாக இருக்கும், கை கால் திடீர்னு வீங்கி போயிடும். நன்றாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள், ஏன்னு சார் தெரியாது. அந்த எம்ஆர்ஐ எடுத்தேன் சார், அதை எடுத்தேன், இதை எடுத்தேன்னு எத்தனையோ பேர் சொல்வார்கள், கேட்டுக்கொண்டே இருக்கின்றீர்கள். முடிவு என்ன? கை பணம் விரயம், மன கஷ்டம், பயம், நிம்மதி இல்லாமை, இவைகள் இல்லாமல் இருப்பதற்கு இந்த எண்ணெய் ஸ்நானம் செய்வதோடு நீங்கள் இழந்த பணத்தையும் உடனடியாக ஏதோ ஒரு இறைவன் உங்களுக்கு வேறு விதமாக அளித்து விடுவான். சொத்து சுகமெல்லாம் வந்துவிடும், தீராத நோயெல்லாம் தீர்ந்துவிடும், எந்த நோயும் உங்களை தாக்காது. பெரும் பாதுகாப்பு சக்தி. வீட்டிலே இருபத்தி நாலு மணி நேரமும் அகல் விளக்கு, எண்ணெய் விளக்கு, ஜோதி விளக்கை பாதுகாப்பாக எரி எரிய விடுங்கள். அதனுடைய பலன்களை சொல்லிக்கொண்டே வருகிறோம். முடிந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு, ஏழைகளுக்கெல்லாம் தலைக்கு தொப்பி, கருப்பு தொப்பி வேண்டாம், வேறு தொப்பி வாங்கி தானம் பண்ணுங்கள். உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள். எனக்கு தொப்பி போட்டுட்டான்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி வராம வராது. அந்த மாதிரி ஏமாற வேண்டிய நிலையும் உங்களுக்கு வராது. அதனால தொப்பி தானம், குடை தானம், செருப்பு தானம் இவைகளை செய்யுங்கள். நீர்மோர், பழரசம், இப்படி குளுமையான சுத்தமான கேழ்வரகு கூழ், கம்பங்கூழ் இவைகளை நன்றாக தயாரித்து அது ஆறிய பிறகு அதற்கு ஒரு காய் தொட்டு தொட்டுப்பதற்கு எதை சேர்த்து கொள்ள வேண்டுமோ அதை சேர்த்துக் கொள்ளுங்கள். மோர் மிளகாய், இப்படி அவைகளை சேர்த்து தானம் கொடுப்பதும் கஞ்சிக்கு வழி இல்லை என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் சாப்பாட்டுக்குன்னு சொல்ல மாட்டாங்க. கஞ்சி குடிக்க காசு கேட்பாங்க, கஞ்சி குடிக்க தானியம் கேட்பாங்க. அப்படி தானிய கஞ்சிகளை இப்பொழுதெல்லாம் எதையோ போட்டு அரைத்து ஒரு சத்து மாவு என்று வாங்கி சாப்பிடுகிறீர்கள். அதில் உண்மை என்ன போய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேதனையாக இருக்கும். வேண்டாம் என்று உடனடியாக ஒரு அரை மணி நேரம் எண்ணெய் தேய்ச்சி ஊறுங்கோ, ஸ்நானம் பண்ணுங்கோ. தெற்கு பார்க்க குளிக்க வேண்டும். சவுத்து டைரக்ஷன் தெற்கு பார்க்க குளிச்சிட்டிங்கன்னா காலிலேருந்து தலை வரையும் விட்டு அப்புறம் ஸ்நானம் பண்ணுங்கோ, தரித்திரம் போகும். பித்ரு சந்தோஷமாக உங்களுடைய மூதாதையருடைய தரிசனமும் அனுக்கிரகமும் கிடைக்கும். இரண்டாவது, திருவண்ணாமலையிலே இந்த கிரிவலத்தின் போது பெரும் திரளாக குறைந்தது இருபது இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வருவார்கள் என்று உத்தேசிக்கப்பட்டு விட்டது. அதை தாண்டியும் ஏன் அதே அளவிற்கு பல கோடி மகான்கள் எறும்பு வடிவம், பசு வடிவம், பல மிருகங்கள் வடிவத்திலே மனிதர்களாக அதே ரூபத்திலே சித்தனாகவும் காட்சி தர இருக்கின்றார். இந்த சித்ரா பௌர்ணமி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை இரவு, ஞாயிறு, திங்கள் மூன்று நாளும் கிரிவலம் வருவதும் தான தர்மங்களில் பங்கு கொண்டு உங்களுடைய உபயத்தையும் உபயோகத்தையும் அதில் சேர்த்து பயன்படுத்தி ஒன்றாக கூட்டாக செய்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய தர்ம டெபாசிட் அதிகரித்து கொண்டே போகும். அப்படிப்பட்ட நிலையிலே எனக்கு திருவண்ணாமலை வரவில்லை என்றால் இதை சேர்த்து செய்யுங்கள். அருகில் உள்ள மலைத்தலங்கள் திருப்பரங்குன்றம், தேனிமலை, சதுரகிரி, இப்படி இப்ப தேனிமலை கிரிவலம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. காஞ்சாத் மலை, ஐயர் மலை, ஈங்கோய் மலை, கொல்லிமலை அது பெருசு. இப்படி திருப்பரங்குன்றம், இப்படி மலை வளங்கள், திருக்கழுகுன்றம், ஓங்கார பிரணவ திருப்போரூர் மலைத்தலம், திருத்தணி மலைவளம், ஐயர் மலை, இப்படி ரத்னகிரீஸ்வரர் வர வர வலம் வருவதும். அப்படி முடியவில்லை என்றால் ஆலயங்கள், அது பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோவிலாக இருந்தாலும் ஆலயத்தை முழுவதுமாக நடந்து வலம் வாருங்கள். வாக்கிங் போல செய்யுங்க, செருப்பு போட வேண்டாம். காலையிலே செய்யுங்க, இல்லை மாலை செய்யுங்க. ஆலயத்தை வேதாரண்யத்தை யார் ஒருத்தர் ஒரு முறை மூன்று முறை வலம் வந்தால் இந்த லோகம் இல்லை, எந்த லோகத்திலும் வேதமே தெரியாமல் திருமறைகள் தெரியாமல் வாழ்ந்த ஒரு தவறுக்கு குற்றத்திற்கு நிவர்த்தி கிடைத்து வேதம் ஓதுகின்ற ஒரு பெரிய மகானுடைய காட்சி கிடைக்கும். வேத ஆரண்யம், ஆரண்யம் என்றால் காடு. இப்படி வேதமே காடாக வனமாக திருமறை காடாக இருப்பது வேதாரண்யத்திலே. இப்பொழுதே நீங்கள் கோவில் வலம் அப்படியே ஆலய வலத்தை முடித்து அப்படியே குளத்தை சுற்றி ஏரியை சுற்றி அப்படியே நிதானமாக வலம் வந்து வேதாரண்யேஸ்வரா போற்றி சிவம், சிவபுராணம், சிவமந்திரம் இவைகளை ஓதி புருஷ சுத்தம், ஸ்ரீ சுக்தம், நாராயண சுக்தம், சங்கல்ப சுக்தம் இவைகளை சொல்லி வழிபடுவதும். வேதாரண்யத்தில் கண்டிப்பாக கிரிவலம் வர வேண்டும், கோவில் வலம் வர வேண்டும். கும்பகோணம் மகாமக தீர்த்த குளத்தில் பாருங்கள், கூட்டம் கூட்டமாக அடியார்கள் சேர்ந்து விட்டார்கள். அதுபோல மேல மேல நிலையிலே உள்ள தீர்த்த குளத்தை வழிபடுவதும், குப்பாச்சி கோட்டை மன்னார்குடி, குப்பாச்சி கோட்டை ஆவிக்கோட்டை அருகிலே மெய்கை விநாயகரை தரிசித்து அந்த வித்யா தீர்த்த குளத்தை வலம் வருவதும் நல்ல ஞானம், கல்வி, குழந்தைகள் படிப்பிலே ஞானத்துடன் அறிவுடன் சிறந்து சிறப்பாக விளங்குவது, தக்க சமயத்துக்குள்ள பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கிடைக்க செய்கின்ற அற்புதமான நல்ல நாளாக ஒவ்வொரு நாளும், அதுவும் இந்த அக்னி நட்சத்திரத்தில் செய்யும் பொழுது பலன்கள் பல கோடியாக பெருகி உங்களை காக்கும். ஆகையினால தர்மம்தான் நம்மளை காக்குமே தவிர நம்மை எதுவும் காக்க முடியாது. தர்ம தேவதை ஒன்றுதான் நிரந்தரமாக காக்கும். நித்தியம் சில மகான்களுக்கு சித்தர்களுக்கெல்லாம் அர்க்கியம் கொடுங்கள், தேவதைகளுக்கு அர்க்கியம் கொடுங்கள். ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய பல கோடி லோகத்தினுடைய சட்டம் எந்த சித்தனாக எந்த பெருமாளாக எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அண்ணாமலையை கிரிவலம் வந்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கிரிவலம் வருகின்ற திரு அண்ணாமலைக்கு திரண்டு வாருங்கள். ஆந்திர பிரதேசத்திலே பக்தர்கள் நரசிம்ம பெருமாளை வெங்கடாஜலபதியை ரொம்ப பிரமாதமாக கொண்டாடுவார். பாலாஜி பாலாஜிம்பாங்க. நீங்களும் சென்று வாருங்கள். நரசிம்மர் தான் உங்களை காக்கும் தெய்வமாக நீங்கள் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு மிக சவாலாக இருக்கின்றது. உங்களது கணவர், உங்களுடைய குழந்தைகள் இராணுவத்திலே காவல்துறையிலே போய் சேர்ந்திருப்பார்கள். அவர்கள் நன்றா நல்ல விதமாக ஆரோக்கியமாக தைரியமாக எந்தவித பயமும் இல்லாமல் நல்ல விதமாக இருப்பதற்கு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து நீங்கள் கிரிவலம் வந்தால் அவர்களுக்கு நல்ல தைரியமும் எதிரிகளை ஓட ஓட அடிக்கின்ற சக்தியை உங்களுடைய தபோ வலிமை தான தர்மத்தால் அவர்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த திருவண்ணாமலையிலே என்ன வைபவம் என்றால் வேண்டுமானால் செய்து பார்க்கலாம். திருவண்ணாமலையில் ஒரு கடுகளவு தானம் கொடுத்தால் மலையளவு பெருகிவிடும். அப்படி அடுக்கி ஆயிரம் கோடி சித்தர்கள், அடுக்கி ஆயிரம் கோடி சிவலிங்கள் இப்படி இருக்கின்றது. அண்ணாமலைக்கு மிஞ்சிய மலை எதுவும் இல்லை என்று நமது வாத்தியார் சொல்லுவார். ஆகையினால எதுவும் அருணாச்சலம் சோனாச்சலம் நிறைய இருக்கு. இப்படி ஒவ்வொரு இடமாக நீங்கள் கிரிவலம் வந்து சிங்கராஜ தீர்த்தத்தில் பாதுகாப்பாக இறங்கி தலையில் தீர்த்தத்தை தெளித்து கொண்டு, அதுவும் குறிப்பாக கணிதத்தில் இருக்கின்றவர்கள், ஜோதிடம் கற்றுக்கொள்ளவர்கள், ஜோதிடம் சொல்வதெல்லாம் அங்கே சென்று உள்ளே சென்று வர வேண்டும். இப்படி சிங்கமுக தீர்த்தத்தை தரிசிப்பதும் ஒவ்வொரு இடங்களிலும் நிதானமாக. ஆனால் என்ன, இந்த திருவண்ணாமலை கிரிவலத்தில் நன்றாக வயிறார எங்கே வேண்டுமானாலும் சாப்பிட்டு களைப்பாரி செல்லலாம். இது திருவண்ணாமலைக்கு மட்டும் பொருந்தும். இது உபவாசம் இருக்க வேணும் அப்படி என்று சித்தர்கள் சொல்லவே இல்லை. பசி என்றால் தடுக்க வேண்டாம், சாப்பிடுங்கள், வேண்டியதை சாப்பிடுங்கள். நீங்களும் எல்லோருக்கும் வாங்கி கொடுங்கள், நீங்களும் தர்மம் பண்ணுங்கள். திருவண்ணாமலையிலே எந்த இடத்தில் வேண்டாலும் அமர்ந்து நின்று நிதானமாக நடந்து செல்லலாம். காலில் காலணி செருப்பு போடாதீர்கள். இப்படி பார்கவி என்கின்ற ஒரு குழந்தையினுடைய எண்ணை நான் கொடுத்திருக்கின்றேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது, உங்களுடைய காசு பணங்களை ஜிபே அனுப்பும்போது அந்த குழந்தையினுடைய தர்ம சக்தியில் உங்களுக்கு அந்த பாருங்க, அந்த குழந்தை கொடுத்தது தான் ஃப்ரூட் சாலட்டு, ஐஸ்கிரீமு, டன்னு டன்னா. இப்போ மீண்டும் தருகிறேன். GPay number seven nine zero four zero eight nine zero one three. Again GPay number seven nine zero four zero eight nine zero one three. தமிழில் எழுபத்தி ஒம்பது சைபர் நாலு சைபர் எட்டு ஒம்பது சைபர் ஒன்று மூன்று. இப்படி இந்த எண்ணுக்கு ஜிபே செய்து தர்மத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களது உங்களை தர்ம தேவதை காவல் செய்யும். இப்பொழுது இந்த நாடில் அமைதி சாந்தம் நிலவ வேண்டும். எதிரிகளுடைய தொந்தரவும் இருக்கும். உள்ளூரே இருந்தால் நம்முடைய எதிரி எங்கே இருப்பாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, நமது பக்கத்திலே இருப்பாங்க. நான் ஊட்டி வளர்த்து ஆளாக்கி விட்டவன் நமக்கே எதிரியாக மாறுவான். ஆகையினால யார் மேலேயும் தவறு சொல்லக்கூடாது. நல்லவர்களும் நிறையாக இருக்கின்றார்கள். ஒரு சிலர் நம்பிக்கை துரோகிகளும் இருப்பார்கள். அவர்களை நீங்கள் அடையாளம் கொள்ள முடியாது. இறைவனே அவர்களை விரட்டியடிப்பான். இப்படி இராணுவத்தில், போலீசில், காவலில், ஏன் வீட்டு காவல்காரர்கள், ஒரு கா காடுகளிலே வனத்துறையினர் வழிபட வேண்டிய கிரிவலம். ஏனால் வன மிருகங்கள் எப்பேற்பட்ட மிருகங்கள் எங்கிருந்து தாக்கும் என்று தெரியாது. அப்படி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, அடிபட்டாங்க, இறந்து போயிருக்காங்க. குழந்தைகளுக்கு மிக மிக பாதுகாப்பு தேவை, தேவை, தேவை. தனியாக அனுப்பாதீர்கள். சின்ன குழந்தை தானே, விளையாடி விட்டு வரட்டும். நமக்கு பொண்ணு படித்து விட்டது, எஸ்எஸ்எல்சி, எம்பிபிஎஸ், தனியாக அனுப்பாதீர்கள். காவந்து பாதுகாப்பற்ற உலகமாக மாறிவிட்டது. அப்படி துர்மரணம், தற்கொலை பண்ணி கொண்டு இறந்தவர்களுடைய ஆவியானது அவ்வளவு அதிகமாக சுற்றி கொண்டிருக்கிறது. அது எப்பொழுது எப்படி நம்மை தாக்கும் என்று தெரியாது. அப்படியே பஸ்ஸோட லாரியோட கவுந்து ஏன் விழுறாங்க? அதுகள் செய்கின்ற வேலை. அதனால எல்லை தேவதை, கிராம தேவதைகள் எல்லா இடத்துலையும் மாரியம்மன், காளியம்மன், எத்தனையோ அம்மன் கோயில்களிலே கூழ்வாத்து கொடுப்பது, நீர்மோர் தானம், பானக தானம் கொடுப்பது. திருச்சி ஸ்ரீரங்கம் அருகில் உள்ள காட்டு அழகிய சிங்கர் என்கின்ற நரசிம்மர் ஆலயத்திலே நிறைய தினமும் பல பேர் ஒன்றாக சேர்ந்து இப்படிப்பட்ட தானங்களை செய்வதும், புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடியில் அருகில் உள்ள மஞ்சக்குடியில் உள்ள ரொம்ப சக்தி வாய்ந்த லட்சுமி நரசிம்மர் அப்படியே அந்த அம்மா தாயாரை சேர்த்து அணைச்சி கட்டி பிடிச்சிட்டு இருப்பார். அவருக்கு ஹோமங்கள் யாகங்கள் செய்து நிறைய அபிஷேகம் செய்து பானகத்தை படைத்து தானம் கொடுப்பதும், தத்யன்னும் பாலாபாத்தி என்கின்ற தயிர் சாதம் படைத்து விநியோகம் செய்வதும், நல்ல தைரியத்தை கொடுக்கும். எதிரிகள் முறிந்து ஓடுவார்கள். சக்தி இல்லாதவர்களுக்கு சக்தியை கொடுக்கின்ற அற்புதமான செல் சம்பந்தமான கவுண்டிங் குறைஞ்சி போச்சு, ஹீமோகுளோபின் குறைஞ்சி போச்சு என்று சொல்கின்றவர்கள் குடவாசல், கும்பகோணம் மார்க்கத்தில் உள்ள குடவாசல் அருகில் உள்ள செல்லூர் கிராமத்தில் உள்ள கைலாசநாதர் குணாம்பிகை கைலாசநாதர் ஆலயத்திலே நடந்து சென்று பாதத்திலே கைகளிலே மருதாணி அணிந்து நடந்து சென்று மூன்று முறை ஒன்பது முறை வலம் வந்து அங்கே அங்கே தோன்றிய நந்தியாவட்டை, இந்த உலகத்தில் முதல் முதல் தோன்றிய நந்தியாவட்டை அந்த இடத்தில் தான். அதே பறித்து இறைவனுக்கு சாற்றி ஐந்து சான் அளவுக்கு சாற்றி யார் ஒருத்தர் வழிபட்டாலும் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இப்பொழுது குருபலம் வந்தும் பல லட்சம் பேருக்கு கல்யாணம் நடக்கலை. காரணம் கர்மவினை. ஆகையினால மாதா பிதா செய்த புண்ணியமோ பாவமோ மக்கள் தலைமையில கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். மிகவும் வேதனையாக இருக்கின்றது. நல்ல தாய் தந்தைகள் இருக்கும்பொழுது நல்ல தலைக்கு உயர்ந்த பெரிய குழந்தைகள் படிக்கின்ற, படித்து முடித்த வேலைக்கு செல்கின்ற குழந்தைகள் போகின்ற இடத்திலே துர்மரணம், திடீர் திடீர் இறப்பு இப்படி ஏற்படுவது முன்பாகவே நாம் சொல்லிக்கொண்டே வருகின்றோம் வாத்தியார் சொன்னபடி. காரணம் என்ன? தவறான முறையிலே பெரியவர்கள் செய்த பாவம் மக்கள் தலைமையிலே. இதை பல முறை எல்லாரும் சொன்னால், மாதா பிதா செய்த பாவம் அது புண்ணியம் மக்கள் தலைமையிலேயே விடியும். அதுபோல மக்கள் செய்கின்ற புண்ணியமோ பாவமோ மன்னன் தலைமையிலே போய் விடியும். அதனால நாம் அதெல்லாம் இறங்கக்கூடாது. பெரியவர்கள் சொன்னதெல்லாம் பல கோடி அனுபவ உண்மைகள். அதனால நம்பிக்கையுடன் செய்யுங்கள், வெற்றி உங்களுக்கு கிட்டும். இன்று புதன்கிழமை ஐந்து பதினாலு இருபத்தி மூன்று தேதியில் பிறந்தவர்களுக்கும் புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கும் இன்று அற்புதமான நல்ல நாள். சிம்மராசிக்காரர்களுக்கு பெரும் சோதனை ஒன்று ஏற்பட்டு விலகுவதற்கு மேற்கொண்ட தான தர்மங்களை செய்யுங்கள். குறைந்தது மூணு வருடம், ரெண்டரை வருஷம் சனீஸ்வர பகவான், அரை வருஷம் அதிகப்படியா மூன்று வருடம் பெரட்டி எடுத்து விடுவார். சிம்மராசிக்காரரும் சரி, கும்பராசிக்காரரும் சரி, ஏன் மீனராசிக்காரர்களும் இவரெல்லாம் சனீஸ்வர பகவான் தர்மத்தால் அவர் சந்தோஷப்படுவார். அப்படி செய்யுங்கள். அன்னதானமே பிரதானம். பல கோடி தான தர்மங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு எதெல்லாம் தேவை என்று நினைக்கின்றீர்களோ அவையில் ஒரு ஒரு துளி கடுகளவு தானம் செய்தால் மலையளவு உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் பெற்று மகிழ்ச்சியாக இருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.